الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك. آمنا بالله. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியவர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா அனைத்தையும் விட பெரியவர். அவருடைய திருநாமங்களில் நாம் சொல்லுகிற வார்த்தை அல்லாஹ் எனும் வார்த்தை. அல்லாஹ்வை பற்றி நாம் பிரஸ்தாபிக்கிற போது, புகழ்ந்துரைக்கிற போது அவன் மிக பெரியவன் என்று நாம் சொல்கிறோம். எத்தனையோ சிபத்துகள் அல்லாஹ்வுக்கு இருக்கிறது. ஆனால் நாம் தக்பீரிலே தொடங்கி அதை அடுத்து உண்டான ஒவ்வொரு நிலைகளிலும் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்றுதான் நாம் சொல்கிறோம். ஏன் அல்லாஹுல் அஅலா, அல்லாஹுல் அக்வா என்று சொன்னால் என்ன? ஏன் அந்த வார்த்தையை நமக்கு ஷரியத்திலே ஆர்வப்படுத்தப்படாமல் அல்லாஹு அக்பர் என்று சொல்லப்பட்டுள்ளது என்று சொன்னால், அல்லாஹ் அனைத்தையும் விட மிகப்பெரியவர். உலகத்தில் எவ்வளவு பெரிய காரியம் நடந்தாலும், எவ்வளவு பெரிய காரியம் நடந்தாலும் அந்த எல்லா காரியத்திற்கும் மேல அல்லாஹ் இருக்கிறான். ஒரு பெரிய சாகசம் ஒருத்தர் செய்கிறார், அதற்கு மேல் அல்லாஹ்வுடைய சக்தி மிகப்பெரியது. ஒவ்வொன்றும் இயற்கையான வஸ்துக்கள் எடுத்துக் கொள்ளுங்களேன். காற்று வீசுகிறது என்று நமக்கு வானிலை அறிக்கை சொல்கிறார்கள். தொண்ணூறிலிருந்து நூறு கிலோமீட்டர் வேகம் வரை காற்று வீசும். ஓகே, ஆனாலும் அதற்கு மேல் அல்லாஹ்வுடைய சக்தி என்று ஒன்று இருக்கிறது. அவன் நாடினால் எதையும் இல்லாமல் ஆக்குவான். இரண்டு நாளைக்கு முன்னால அந்த புயலை பற்றி அப்படி பெருசாக சொன்னாங்க. அல்லாஹ் நமக்கு புஸ்வானம் ஆக்கிட்டான். இப்ப மறுபடியும் ஒரு புயல், இதுல காற்று குறித்துண்டான செய்திகள், எத்தனை அறிக்கைகள், எத்தனை விஷயங்கள் வந்தாலும் அல்லாஹ் மிக பெரியவன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. முஃமின்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை என்ன தெரியுமா? அனைத்திற்கும் மேல் அல்லாஹ் இருக்கிறான். என்ன நடந்தாலும் சரி, அல்லது நாம என்ன செய்தாலும் சரி, நாம பெருமை பெற்றுக்க முடியாது. ஆஹ், நான் தான் மிகப்பெரியவன் அப்படின்னு சொல்லிக்க முடியாது. அல்லாஹ் சொல்லுகிறான், வஃபௌக குல்லி தி இல்மின் அலீம். ஒவ்வொரு அறிஞனுக்கும் மேல் ஒரு அறிஞன் இருக்கிறான். எல்லாவற்றிற்கும் மேல் அல்லாஹ் மிகப்பெரிய அறிஞனாக இருக்கிறான். நம்முடைய கல்விக்கு ஒரு லிமிட் இல்லையா? நாம வந்து ஒரு விஷயத்தை எவ்வளவு தூரம் அறிவோம், நம்முடைய கண் பார்வை எவ்வளவு தூரம் எட்டுமோ அவ்வளவு தூரம் அறிவோம். அதிலேயும் பாருங்க, கிட்ட நிற்கிற பொருள் நமக்கு நல்லா தெரியும், கொஞ்சம் தூரத்தில் உள்ள பொருள் சுமாரா தெரியும், நல்ல தூரத்தில் இருக்கும் பொருள் ஏதோ ஒன்று என்று தெரியும்.
ஆனால் அல்லாஹ் தஆலா முன்னால் உள்ளதையும் அறிகிறான், பின்னால் உள்ளதையும் அறிகிறான், உள்ளத்தில் ஓடுகிற ரகசியங்களையும் அல்லாஹ் அறிகிறான். அப்ப அவன் அவன் தான். இப்ப நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இவ்வளவு சக்தியும் இவ்வளவு மகோன்னதமும் பொருந்திய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இந்த மனிதனுக்கு கொடுத்திருக்கும் மரியாதையை நாம் இங்கே கவனிக்க இருக்கிறோம். மனிதன் எப்படிப்பட்டவன்? எல்லா வகையிலும் பலகீனமானவன். ஹுலிகல் இன்சானு லஈஃபா, மனிதன் பலகீனமானவனாக படைக்கப்பட்டுள்ளான். அவனுக்கு எவ்வளவு உடல் எவ்வளவு உடல் சக்தி இருந்தாலும் அது பலகீனம் தான். ஒரு நோய், ஒரு காய்ச்சல், ஒரு தலைவலி வந்துட்டு அப்படியே சுருண்டுறான். சாதாரணமாக எவ்வளவு பெரிய காரியங்களையும் எளிதாக செய்தாலும் கூட அவனது பலகீனம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வெளிப்பட்டுவிடும். மனதில் உறுதி இருக்குதுன்னு வச்சுக்கிறேன், அவர் மாதிரி ஒரு மன பலசாலி யாரும் இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்றது. அவருக்கும் திடீரென்று ஒரு சோதனை வரும்போது மனதளவில் அப்படியே உட்கார்ந்து விடுகிறார். அவர் நாலு பேர் ஆறுதல் சொல்ற மாதிரி ஆகுது, கவலைப்படாதீங்க. ஏன் அப்படின்னா மனிதன் பலகீனமானவன். இப்ப இந்த பலகீனமான மனிதனுக்கு இன்னும் சொல்ல போனா மனிதன் மற்ற உயிரினங்களை விட பலகீனமானவன் தான். ஒரு பறவை கூட அந்தரத்துல பறக்கும், நம்மால் ரெண்டு காலம் தூக்கி நிக்க முடியாது, ஒரு காலம் வேணா தூக்கி நிக்கலாம், அது கொஞ்ச நேரம் தான் நிப்பா. அப்படி அப்படி பார்த்தா மற்ற உயிரினங்கள், மற்ற படைப்புகள், ஹைவானாத்துகள் இவைகள் எல்லாவற்றையும் விட இந்த மனித படைப்பு என்பது ரொம்ப பலகீனமானது. இந்த பலகீனமான படைப்புக்கு பலம் பொருந்திய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தருகிற மரியாதை என்ன தெரியுமா? அவனுடைய ஒவ்வொரு அமல்களும், அவன் செய்யக்கூடிய செயல்கள் நன்மைகளாக இருந்தால், அது அணு அளவு இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் அதற்கு மரியாதை. இன்னொரு படி மேலே ஏறி சொல்லட்டுமா? அந்த செயல் அரைகுறையாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் மரியாதை. அந்த செயலுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு கண்ணியம் தரப்பட்டு அதற்கான நன்மைகளை அல்லாஹ் முடிவு பண்ணி தந்துடுறான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான், ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா. எவர் ஒரு அணு அளவு நன்மை செய்வார், அந்த நன்மைக்கான பலனை, நற்பயனை அவர் மறுமையில் பெறுவார் என்று அல்லாஹ் ஏன் சொல்லுகிறான் என்றால், அல்லாஹ்விடத்தில் மனிதனுக்கு மரியாதை உண்டு. மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு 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 தீமையை, ஒரு துன்பத்தை கொடுக்கிறான் என்று வையுங்கள், அல்லாஹ்வுக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம நம் மீது அல்லாஹ் தஆலா துன்பங்களை கொடுத்துதான் நம்முடைய ஈமான சோதிக்கணும் என்பது அவசியம் இல்லை. ஆனாலும் அல்லாஹ்வுடைய ஒரு ஏற்பாடு. ஆனா ஒரு மனிதன் நல்லவனா கெட்டவனா, ஒரு மனிதன் விசுவாசியா அல்லது துரோகியா என்பது எப்ப தெரியும்னா, ஏதேனும் ஒரு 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 பரிசோதனை பண்ணாதான் தெரியும். இல்லாத வரைக்கும் அவர் நல்லவராகத்தான் நமக்கு தெரியும். லேசா ஒரு சின்னதா ஒரு பரீட்சை வச்சோம், அவருடைய கல்வி தரம் தெரிஞ்சு, அவருடைய குணத்தினுடைய நிலை தெரிஞ்சு, எல்லாம் தெரிஞ்சிடும். அல்லாஹ் தஆலா ஒரு அடியானுக்கு ஒரு துன்பத்தை கொடுக்கிறான் என்று வையுங்கள், அந்த துன்பத்தில் அவர் பொறுமை காத்தால் அவருக்கு டபுள் மடங்கு வளத்தை தருகிறார், நன்மையை தருகிறார். இது ஒரு பெரிய விஷயம், நமக்கு புரியுறது. நாம் எப்ப பார்த்தாலும் அந்த துன்பத்தை மட்டும்தான் பார்க்கலாம். இப்படி நம்மளை அல்லாஹ் துன்புறுத்திட்டாங்க. ஆனா அந்த துன்பத்தை கொஞ்சம் பொறுத்து கொண்டால் அதற்கு பின்பு அல்லாஹ் வழங்குகிற டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு மரியாதை நாம புரிகிறதே. குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் அலம் நஷ்ரஹ் என்கிற சூறாவில் சொல்லுவான், இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. ரெண்டு ஆயத்து, ரெண்டு ஆயத்துக்கு பொருள் ஒண்ணுதான். கஷ்டத்திற்கு பின்பு இலகு இருக்கிறது, ஒரு சிரமத்திற்கு பின்பு லேசான ஒரு நிலை இருக்கிறதுன்னு அல்லாஹ் ரெண்டு தடவை சொல்றான். இந்த ரெண்டு தடவை சொன்னதுல கஷ்டம் என்கிற அர்த்தம் கொண்ட அரபி வார்த்தையை அல்லாஹ் வந்து அலிஃப் லாமை கொண்டு சொல்கிறான். அல் உஸ்ர் அப்படின்னு சொல்றான். லேசு வலம் என்கிற பொருள் கொண்ட வார்த்தை அல்லாஹ் தஆலா அலிஃப் லாம் இல்லாமல் யுஸ்ரா யுஸ்ரா என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இலக்கண சட்டத்தின்படி அலிஃப் லாமை கொண்டு ஒரு பெயர் சொல்லை இரண்டு முறை சொல்லப்பட்டால் இரண்டிற்கும் பொருள் ஒன்றுதான், இரண்டுக்கும் கருத்து ஒன்றுதான். ஆனால் அதே ஒரு பெயர் சொல்லை அலிஃப் லாம் இல்லாமல் தன்வீனை கொண்டு சொல்லப்பட்டால் யுஸ்ரன், நமக்கெல்லாம் தெரியும் அரபி சூரா இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன் என்று அல்லாஹ் தஆலா அலிஃப் லாம் இல்லாமல் சொல்லும் போது அதற்கு நமக்கு இலக்கணவாதிகள் சொல்கிறார்கள், இது வேறு அது வேறு. அப்படியானால் உஸ்ர் கஷ்டம் என்பது ஒன்று, அதற்கு கிடைக்கிற இலகுவான வாழ்க்கை என்பது ரெண்டு. இதை வச்சு நமக்கு சொல்றாங்க, நமக்கு ஒரு துன்பம் வந்தால் அதற்கு டபுள் மடங்கு ரப்பிடத்தில் கூலி, அதற்கு டபுள் மடங்கு அல்லாஹ் தஆலா தருகிறான். ஒரு பெரிய உதாரணமாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய துன்பத்தை கொஞ்சம் கண்ணு முன்னால கொண்டு வாங்க. வளமா வாழ்ந்தவர், சந்தோஷமாக வாழ்ந்தவர், குழந்தைகள், குட்டிகள், மனைவி, சொத்து பத்துகள், தோட்டம் துறவுகள் என்று ஒரு நபிக்கு அல்லாஹ் தஆலா பெரிய வசதியை கொடுத்திருந்தான். சைத்தான் வந்து சொல்லுவான் அல்லாஹ்விடத்துல, அவர் இவ்வளவு வசதிகளும் பெற்றிருக்க போய் தான் உன்னை வந்து திக்ர் செஞ்சுட்டு இருக்கிறார், உன்னை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறார், நீ மட்டும் ஒன்னு ரெண்டை கலட்டி பாரு, உன்னை மறந்து சும்மா போட்டு விட்டான் சைத்தான். அவனுக்கு ஒரு பொறாமை. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் மனுஷன் அல்லாஹ் திக்ர் செய்யறாரு, நிறைய சொத்து பத்துகள்லாம் இருக்குது, தோட்டம் துறவுகள் பரக்கத்தா இருந்துச்சு. அல்லாஹ் சொன்னா, அப்படியா, சரி நான் சோதிக்கிறேன், உன் முன்னால என்னுடைய நபியினுடைய என்னுடைய அந்த நபியினுடைய அந்த ஈமானை, அவருடைய அந்த பொறுமையை நான் உனக்கு எடுத்துக்காட்டாக காட்டுகிறேன் என்று சவால் விட்டு அல்லாஹ் என்ன செஞ்சான், அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒவ்வொன்றாக அவரிடத்திலிருந்து நீக்கணும். ஒரு தீ விபத்து ஏற்பட்டது. முதல் தீ விபத்து இல்லை, ஒரு ஒரு வீடு வந்து இடிபாடுகளுக்குள்ளான வீடு இடிந்து விழுந்தது. வீடு இடிந்து விழுகிற போது உள்ளே மனைவி மக்கள் எல்லோரும் இருந்தார்கள். எல்லோரும் இல்லாமல் போனார்கள், ஒரு மனைவியை தவிர.
பின்பு அவருடைய தோட்டம் துறவுகளிலே அதற்கு அருகில் இருந்த நதியிலிருந்து நதி வற்றி போய் அது பூமி உள்ளிழுக்கப்பட்டு தோட்டங்களும் சேர்ந்து உள்ள போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அவருடைய உடல் ஆரோக்கியம் இருந்துச்சு. அல்லாஹ் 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 திக்ரில் இருந்தார். ஷைத்தான் சொன்னான், அவருடைய உடல் நல்லா இருக்குல்ல, அதனால தான் அவன் திக்ர் செய்யறேன். சரி, நான் உடல் நோயை கொடுத்து சோதிக்கிறேன். அல்லாஹ் உடல் முழுவதும் ஒரு மாதிரி நோயை கொடுத்தான். மனுஷன் திக்கிற விடல. அவர் அல்லாஹுங்கிற திக்கரையோ அல்லது அல்லாஹ் பெரியவங்கிற சிந்தனையோ கொஞ்சமும் மறக்கல. ஒரு கட்டத்துல சைத்தான் தோத்து போய் இந்த மனிதனிடத்தில் நம்மளால நிற்க முடியாதுன்னு போயிட்டான். அல்லாஹ் தாலா அந்த சோதனைகளை முடிவுக்கு கொண்டு வந்தான். பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு பிறகு இல்ல, ஒரு கருத்தின்படி பதினெட்டு வருஷங்களுக்கு பிறகு, பதினெட்டு வருஷங்களுக்கு பிறகு அல்லாஹ் அவருக்கு அந்த சோதனைகளுக்கு முடிவு தந்தான். அல்லாஹ் திரும்ப கொடுத்தது என்ன தெரியுமா? அவருடைய மனைவிமார்கள், அவருடைய பிள்ளைகள், இது எல்லாமே டபுள் டபுளாக கொடுத்தான். தோட்டம் துறவுகளை அல்லாஹ் டபுள் டபுளாக கொடுத்தான். நான் சொல்லல, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், வவஹப்னா லஹு அஹ்லஹு வமிஸ்லஹும் மஅஹும். அவருடைய குடும்பத்தை நாம் அவருக்கு கொடுத்தோம், அதுபோல இன்னொரு ஃபேமிலி, அதாவது இன்னொரு குழந்தை செட்டுகளை நாம் கொடுத்தோம், குழந்தை பாக்கியங்களை கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். மேலான பெரியவர்களே, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கும் மரியாதை, அவன் வழங்கியிருக்கும் மரியாதையில முதல் கட்டத்தை நாம விளங்கிருக்கோம். என்னன்னா, நமக்கு துன்பங்கள் ஒரு வேளை அல்லாஹ்வுடைய அந்த எழுதியிருக்கக்கூடிய விதியின்படி வந்தால் அதை பொறுக்கிற போது நமக்கு டபுள் மடங்கு அல்லாஹ்விடத்தில் கூடி படைத்த ரப்புல் ஆலமீன் நம்மை துன்பங்களிலிருந்து நோய் நொடிகளிலிருந்து அல்லாஹ் நீக்கிறவர்கள் புரிவானாக. ஏதேனும் சிறிய பெரிய வியாதிகள் வருகிற போது அதை பொறுத்து கொள்ளக்கூடிய நற்குணத்தையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.